Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இளநீர் குடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோடைக்காலம் மட்டும் இல்லாமல் எப்பயுமே புத்துணர்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் அள்ளி தரக்கூடிய ஒரு ட்ரிங்க் அப்படின்னா இளநீரை சொல்லலாம். இது வெறும் தாகத்தை தணிக்கிற பானம் மட்டும் இல்லைங்க, பல மருத்துவ குணங்களை தன்னுள்ள வச்சிருக்குது. இந்த இளநீர்ல நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. இது நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கு நிறைய வழிகள்ல துணை நிற்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ரசாயனங்கள் கலந்த செயற்கை பானங்களை குடிக்கிறதை விட இயற்கையான இந்த இளநீர் நம்மளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துது அப்படின்னு கூட சொல்லலாம். இயற்கையாகவே இந்த இளநீர்ல நீர்ச்சத்து நிறையவே இருக்கு. உடற்பயிற்சிக்கு அப்புறமா கோடை காலத்துல ஏற்படும்ல அந்த நீரிழப்பை ஈடு செய்யறதுக்கு இளநீர் ஒரு சிறந்த பானம் தான். இதுல இருக்கக்கூடிய இயற்கையான எலக்ட்ரோலைட்டுகள் இருக்குல்ல, இது நம்மளோட உடம்ப நீர்ச்சத்தோட வச்சிருக்க உதவுது. அது மட்டும் இல்லாம புத்துணர்ச்சியையும் உடனடி ஆற்றலையும் நீங்க உடனே பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இளநீர் உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸா அமையும். சருமத்தை ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுல இளநீர் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இளநீர்ல இருக்கக்கூடிய நீர்ச்சத்து பண்புகள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள்லாம் நம்மளோட சருமத்தை பொலிவா வச்சிருக்க உதவுது. இது வயசாகும்ல அந்த தோற்றத்தை குறைக்கிறதுக்கு கூட உதவியா இருக்கு. உடல் எடையை குறைக்கிறதுல இளநீர் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். குறைந்த கலோரி கொண்டது அப்படின்னா இளநீரை சொல்லலாம். சர்க்கரை சேர்க்கப்படாத ஒரு ட்ரிங்க் அப்படின்னாலும் இளநீர் தான். உடல் எடையை குறைக்க விரும்புறவங்க இளநீர் ஒரு சிறந்த மாற்று அப்படின்னு கூட சொல்லலாம். சர்க்கரை நிறைந்த குளிர்பானங்களுக்கு பதிலா ஒரு ஆரோக்கியமான மாற்றா கூட இளநீர் இருக்கு. ஆற்றலை அதிகரிக்கிறதுல இளநீர் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இளநீர் அப்படிங்கிறது ஒரு இயற்கையான எனர்ஜி ட்ரிங்க் தான். இது கஃபைன், செயற்கை சேர்க்கைகள் சேர்க்கப்படாத ஒரு பானம். உடனடியாக ஆற்றலையும் புத்துணர்ச்சியும் நீங்கள் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இளநீர் பெஸ்ட் சாய்ஸாக அமையும். நல்ல செரிமானத்துக்கு இளநீர் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இளநீர் அப்படிங்கிறது இலகுவானது, அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக செரிமானம் ஆகக்கூடியது. வயிறு எரிச்சல், அசிடிட்டி இது மாதிரியான பிரச்சனைகளை தடுத்து செரிமான மண்டலத்தை சீராக வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதயத்தோட ஆரோக்கியத்துக்கு இளநீர் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தொடர்ந்து இளநீரை நம்ம குடிச்சிட்டு வர்றப்ப அது ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் கொலஸ்ட்ரால் அளவை மேம்படுத்தும் உதவுது. இருதயத்தை ஆரோக்கியமா நீங்க வச்சிருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இளநீர் குடிக்கிறது உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸா அமையும். ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த இளநீர். இளநீர்ல பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம், அத்தியாவசிய தாதுக்கள்லாம் நிறையவே இருக்கு. இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் உறுப்புகளோட சீரான செயல்பாட்டுக்கும் ரொம்ப முக்கியமானதா இருக்கு.
இந்த வீடியோல இளநீர் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம இளநீரை வாங்கி குடிச்சு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்யற விதமா அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்க வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்க செல்போனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவுல சந்திக்கலாம். Thank you, bye.